vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய ராசி பலன்கள், இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை விசாக நட்சத்திரம், பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்று இரவு பத்து மணி பத்து நிமிடம் வரை ஏகாதசி திதி, பின்பு துவாதசி திதி. இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை சித்த யோகம், பின்பு யோகம் சிறப்பானதாக இல்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, பிற்பகுதியில் அஸ்வினி. இன்றைய சந்திராஷ்டம ராசி மீனம், பிற்பகுதியில் மேஷம். nalla neram காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி nalla neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன். இன்றைய நாளின் பிற்பகுதியில் விருச்சிகத்திற்கு சந்திரன் இடம்பெயர்கின்றார். விருச்சிகத்தில் சுக்கிரன் புதன், தனுசில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளுங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன், குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன், ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் குருவினுடைய பார்வை பெறுது. உங்க ஜென்ம ராசியிலேயே குரு, பத்தாம் இடத்துக்குரிய அதிபதி பதினொன்னில் ஆட்சி. மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பு. இன்று மாலை வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான தொல்லைகளும் இல்லை. தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. தொழில் சிறக்கக்கூடிய நாளாகவே அமையுது. நட்பு வட்டாரம் மிக அற்புதமாக அமையுது. எல்லா விதத்திலும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாகவே இன்று அமையுது. கேளிக்கைகள், விருந்தோம்பல்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். உறவினர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். உறவினர்கள் வருகை உங்கள் இல்லத்திற்கு அமையலாம். இன்று மாலைக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்குது. ரொம்ப நிதானமா இருக்கணும். இன்று மாலையிலிருந்து நீங்கள் அமைதி காத்துக் கொள்வது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதையெல்லாம் இன்னைக்கு தள்ளி வச்சுக்கலாம். இன்று மாலைக்கு அப்புறம் நீங்க எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். முக்கியமான முடிவு அது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வச்சு அதுக்கப்புறம் அந்த முடிவு எடுத்துக்கலாம். சில குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ரொம்ப நிதானமா இருக்கணும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளுங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குரு பார்வையில் இருக்கின்றார். ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன். இன்று மாலைக்கு பிறகு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ஏழாம் இடத்துக்கு இடம் பெயர்கின்றார். இது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சுபகாரிய பேச்சுக்கள் இல்லத்தில் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். அது சம்பந்தமான முக்கிய முடிவுகள் அன்னைக்கு எடுப்பீங்க.
புதியதாக வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகள்லாம் அன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். குறுந்தூர பயணங்கள் ஏற்படும். மகிழ்வான பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எங்கேயாவது டூர் மாதிரி கிளம்புவீங்க. நண்பர்களோட எங்கேயாவது வெளிப்பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் சிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இன்னைக்கு அமையும். அதே போல பணியாளர்கள் சார்ந்து சிற்சில லாபங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையும். வெளிநாடு வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்கள்லாம், வெளிநாடு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளுங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் குருவினுடைய பார்வையில அவர் மாலைக்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார். தொட்ட காரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். சிந்தனைகள் மேலோங்கும். உடல்நிலை சார்ந்த சில உபத்திரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா வயிறு சம்பந்தமான சிற்சில தொல்லைகள் ஏற்படலாம். செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். மற்றபடி எல்லா விதத்திலையும் உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகப்படியாகவே இருக்கும். நிறைய உழைப்பீங்க. புதுசா எதையாவது செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். அது சம்பந்தமான திட்டங்கள் தீட்டுவதற்கு அற்புதமான நாள். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அதற்கான தைரியத்தையும் அதற்கான அரசியல் அதிகார நட்பு வட்டாரத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அரசு சார்ந்த நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தந்தையோட உடல்நல கொஞ்சம் அக்கறை தேவை. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஆன்மீக எண்ணத்தை வலுப்படுத்துவார். ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எல்லா விதத்திலும் பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். எல்லா விதத்திலும் அற்புதமான பலன்களை பெறக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு பதவி வாய்ப்புகளை வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். வீடு கட்டுதல், வீடு இடம் வாங்குதல், வீடு மாற்றம் சம்பந்தமான சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கக்கூடும். மாலைக்கு பிறகு நான்காம் இடத்துக்குரிய சந்திரன் ஐந்தாம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார். இது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். குறுந்தூர பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை வழி உறவுகளில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அன்பு பெருகக்கூடிய ஒரு நாளா இன்று அமையும். பூர்வீக இடத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்குவதற்கான, அது தீர்வதற்கான வாய்ப்பை நோக்கி நகரும். அதற்கான பேச்சுவார்த்தை பண்ணணும்னா அன்னைக்கு பண்ணலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனையும் செவ்வாயும் சின்ன சின்ன உடல் உபாதைகளை தந்தாலும் குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால பெரிய மருத்துவம் எதுவும் தேவைப்படாது, அதுவா சரியாகிடும். பணிச்சுமைகளும் கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கக்கூடும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சில அழுத்தங்களை தொழில் சார்ந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணம் சம்பந்தமான சில நெருக்கடிகள் இருக்கும். இருந்தாலும் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நல்ல நாள் என்று. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளுங்க. உங்களுடைய ராசியையே குரு பார்க்கிறாரு. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் குருவினுடைய பார்வையில, ஐந்தாம் இடம் குருவினுடைய பார்வை பெறுகிறது. மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பு. இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு பல்வேறு பயணங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சகோதர வழியில சிற்சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். ஐந்தாம் இடம் குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். எல்லாத்துலயும் ரொம்ப நிதானமா சிறப்பாகவே செயல்படுவீங்க. தந்தை வழி உறவுகளின் மீது அன்பு கூடும். தந்தை வழி உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த உறவுகளோடு இணக்கமான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையலாம். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்வு நோக்கி நகரத்துவாங்க. இந்த சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நான்காம் இடத்துக்கு மாலைக்கு பிறகு இடம்பெறுகின்றார். அப்ப இந்த நான்காம் இடத்துல சந்திரன் வருகின்ற பொழுது வீடு, நிலம் வாங்குதல் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவன் சுக்கிர புதன் சந்திர சேர்க்க சுபகாரிய பேச்சுக்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெண்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய பதவி வாய்ப்புகள் சம்பந்தமான ஒரு சூழல் அமையலாம். வாகனங்கள் மாற்றுவது சம்பந்தமான சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கும். கேளிக்கை மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். மிக அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாள் என்று. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளுங்க. உங்களுடைய இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கு. உங்க பதினொன்றாம் இடத்துக்குரியவர் ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார். பன்னிரெண்டாம் இடம் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது. விரைய செலவுகள் கிடையாது உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். தன வரவு அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். நேற்றை போல இன்றைக்கும் தன வரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே லாபம் இருக்கும். அந்த லாப பணத்தை உங்களால் செலவு செய்யாமல் சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமையும். செலவு இருக்காது, செலவுகள் குறையும். அதனால பணத்தை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். உஷாரா பணத்தை சேர்த்துக்கோங்க. இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மாலைக்கு பிறகு மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார். அப்போ உங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூன்றாம் இடம் உங்களுக்கு குறுந்தூர பயணங்களை ஏற்படுத்தும். சகோதர வழி உறவுகளோடு ஒரு நல்ல இணக்கமான ஒரு சூழல் ஏற்படும். சகோதர வழி உறவுகளால் லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் தைரியமாக எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு கொடுப்பாங்க. குருவனுடைய பார்வையில வேற இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானால் வெளிவட்டார பழக்க வழக்கம் அப்படிங்கிறது இன்னும் விரிவடையும். தெரியாத மனிதர்களை சந்திச்சு அவர்களோடு நட்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாள் அமையும். எல்லா விதத்திலும் லாபங்களாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் என்று. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளுங்க. உங்களுடைய ராசியையே குரு பார்க்கிறார். உங்களுடைய பதினோராம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதனும் சேர்க்கை. மாலைக்கு பிறகு உங்க ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இரண்டாம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார். இது பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சுபகாரிய பேச்சுக்கள் உங்க வீட்டுல நடக்கும். சுபகாரிய நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் இந்த நாள்ல வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். தனவரவு நீங்க எதிர்பார்த்ததை விட தாண்டி இருக்கும். பதினோராம் இடத்துக்குரியவர் வந்து ரெண்டாம் இடத்துல. இது அற்புதமான அமைப்பு.
எல்லா விதத்திலும் பணத்தை சேமிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். பணம் சம்பந்தமான திட்டமிடுதல் எல்லாமே இன்னைக்கு பண்ணுவீங்க. இதை எப்படி செலவு பண்ணலாம், இதை எப்படி சேமிக்கலாங்கிறத ரொம்ப தெளிவா திட்டமிடுவீங்க. அந்த திட்டம் உங்களுக்கு ரொம்ப தெளிவான பாதையில உங்களை கொண்டுட்டு போற விதமாவே அமைஞ்சிருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நண்பர்களால சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வேலை வாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள்லாம் அன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் அன்னைக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாள். வீடு இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள்லாம் அன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். சிலர் புதுசா இடம் வாங்குறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க, அதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது அந்த மாதிரியான ஒரு அமைப்புலாம் இன்றைய நாளில் ஏற்படலாம். இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான நாள். நேற்றைக்கு இருந்த குழப்பங்கள்லாம் இன்னைக்கு இருக்காது, தெளிவடைஞ்சிருப்பீங்க. ஏதோ மனதில் பாரம் இருப்பது போல் நேற்று உணர்ந்திருப்பீங்க. நிறைய நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும். பணி இடத்துல பணிச்சுமை இருந்திருக்கும். ஆனா இது எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய நாள். இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். பன்னெண்டுல இருந்து வந்த சந்திரன் உங்க ராசிக்கே இடம் பெறுகிறார். உங்களுடைய இரண்டாம் இடம் குருவினுடைய பார்வை பெறுகிறது. ரொம்ப அதிகார தோரணையோட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்களுடைய கம்பீரம் குறையாது, ரொம்ப தெளிவா இருப்பீங்க இன்னைக்கு. மாலைக்கு பிறகு உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே வந்து சந்திரன் உட்கார்றார். அப்ப சுக்கிர புதன் சந்திரனுடைய சேர்க்கை உங்களுக்கு அற்புதமான பலன்களை வழங்கும். சுபகாரிய நிகழ்வுகள் உங்கள் இல்லத்தில் நடக்கும். சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். பண புழக்கம் அதிகரிக்கும். வாராதிருந்த தனவரவு வந்து சேரும். புதுசா தொழில்ல நீங்கள் ஏற்படுத்த நினைத்த மாற்றங்களை எல்லாம் இன்னைக்கு நல்லா திட்டமிட்டு அதை செயல்படுத்த துவங்குவீங்க. தொழில் சார்ந்து ஏதாவது புதிய விஷயங்களை கத்துக்கணும்னு நினைப்பீங்க. பணி சார்ந்து ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நாள். இன்னைக்கு அதற்கான கரெக்டான திட்டமிடுதலை பண்ணுவீங்க. பணி உயர்வுக்காக எதையாவது படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான திட்டமிடுதல் இன்னைக்கு நடக்கும். கூடுதல் படிப்பு அல்லது அந்த உயர் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். உங்க இரண்டாம் இடத்த அதிபதியும் உங்க ராசியாதிபதியும் பரிவர்த்தனை. ரொம்ப அற்புதமான அமைப்பு. வார்த்தை ஜாலங்களால் இன்று ஜெயிக்கக்கூடிய நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளுங்க. உங்களுடைய ராசியை குரு பார்க்கின்றார். ஐந்தாம் இடம் குரு அமர்ந்திருக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடம் குருவினுடைய பார்வையில, பதினோராம் இடம் குருவினுடைய பார்வையில. மிக அற்புதமான அமைப்பு இது. தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். லாபங்கள் மிகுந்திருக்கக்கூடிய ஒரு நாள். மூன்றாம் இடத்துல சனி பகவான் ஒரு தைரியத்தை கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலுமே அதுல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படும். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மாலைக்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார். லாபத்தை கொடுத்து வந்த சந்திரன் பிறகு அதற்கான செலவை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால விரைய செலவுகளை தவிர்த்து கொள்றது ரொம்ப நல்லது. மாலைக்கு பிறகு கொஞ்சம் நிதானமா இருங்க. முக்கியமான முடிவுகளை கொஞ்சம் தள்ளி வைங்க.
சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கக்கூடும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழல் அமையும். மனைவி கேட்கக்கூடிய பொருளை கொஞ்சம் வாங்கி தர மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும். சந்தோஷத்தோட இதெல்லாம் செய்வீங்க. குழந்தைகளால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். குழந்தைகளோடு குதூகலமாக மகிழ்ச்சியோடு இன்றைய நாளை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளுங்க. நான்காம் இடத்துல குரு அமர்ந்திருக்கின்றார். உங்களுடைய பத்தாம் இடம் குருவினுடைய பார்வை பெறுகிறது. மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்புங்க இது. மாலைக்கு பிறகு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பதினோராம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார். தொழில் சார்ந்து லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால செலவுகள் உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். அதனால பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தொலைதூர பயணங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்நிய மனிதர்களோடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல நட்பு வட்டாரத்தை விரிவுபடுத்தி கொடுப்பார். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் வீடு நிலம் சம்பந்தமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறாங்க. அப்ப வீடு நிலம் வாங்குதல் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் இன்றைய நாளில் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவினால தந்தையோட உடல்நலன்ல சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமா பார்த்துக்கணும். ஒன்றும் பெரிய தொல்லை இருக்காது, இருந்தாலும் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா பிரஷர் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். எல்லா விதத்திலும் தொழில் சார்ந்து லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் நல்ல பலன்களை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, உங்க ஜென்ம ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் உழைப்பை அதிகப்படுத்துவார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு திடீர் தனவரவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கிறார். அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. இன்று மாலைக்கு பிறகு இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சந்திரன் அங்க சுக்கிர புதனுடைய சேர்க்கையின் மூலமாக தொழில் சார்ந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். புதியதாக இடம் வீடு வாங்குதல் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். பதவி உயர்வு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் அதற்கான திட்டமிடுதலை இன்னைக்கு நீங்க பண்ணலாம். அதற்கான முயற்சிகளுக்கான அந்த கடிதங்கள் எழுதுறது, இல்ல அது சம்பந்தமான வேற எதையாவது துவங்குறது, அதெல்லாம் இன்றைய நாள்ல நீங்க சரியா செய்யலாம். புதிய தொழில் துவங்குவது சம்பந்தமான முயற்சிகள்லாம் இன்றைய நாள்ல வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா இடத்துலயும் ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். காரணம் உங்களுடைய ஜென்ம ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான். நிதானம் இருக்கும், எதுலயும் ஒரு ஸ்பீடு இருக்காது. உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல, அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால ஏதாவது தொழில் சார்ந்து ஏதாவது பதிவுகள் செய்யணும், அதுக்கான டாக்குமெண்டேஷன் ரெடி பண்ணணும்னா இன்னைக்கு ரெடி பண்ணி வைக்கலாம். அடுத்தடுத்த நாட்கள்ல இதை நீங்க பயன்படுத்துறதுக்கான திட்டங்களை இன்னைக்கு செஞ்சு வைக்கலாம். அதுக்கு ஒரு அற்புதமான நாள்.
வெளிநாடு வேலை வாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள்லாம் அன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு தொடர்பான வணிகம், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரியான பிசினஸ் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். கேதுவினால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஒன்று. குறிப்பா சொல்ல போனா அடிவயிற்று பகுதி, இந்த மலப்புழை சார்ந்த பகுதிகள்லாம் சின்ன சின்ன உடல் தொல்லைகள் ஏற்படக்கூடும். அதுல கொஞ்சம் கூடுதலோட கவனத்தோட இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. புதிய தொழில் வாய்ப்புக்கான அற்புதமான அமைப்பை கொடுக்கக்கூடிய, தொழில் சார்ந்த லாபங்களை கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. மீனராசி அன்பர்களே, இன்று மாலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். நேற்றை விட இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக தான் இருக்கும். நேற்று தடைபட்டிருந்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் தெளிவா செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். நேற்றை விட மனதளவில் ரொம்ப தெளிவா இருப்பீங்க. அந்த குழப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் விலகி போயிருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் இன்னைக்கு எடுக்க துவங்கலாம். மாலைக்கு பிறகு உங்களுக்கு அதற்கான அற்புதமான வாய்ப்பு அமையும். அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய இடத்தில், அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு சந்திரன் இடம்பெயர்கின்றார். இந்த ஒன்பதாம் இடத்து சந்திரன் தந்தை வழி உறவுகளில் ஒரு நல்ல பிணைப்பை ஏற்படுத்துவார். தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்க அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். சுபகாரிய பேச்சுக்கள் இல்லத்தில் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது சுபகாரியத்துக்கு நீங்க கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அமையலாம். வீடு வாகனம் வாங்குவது சம்பந்தமான சிந்தனைகள் மேலோங்கும். குறிப்பா வாகனம் மாற்றுவது சம்பந்தமான சிந்தனைகள் உங்களுக்குள்ள தோன்றும். அதற்கான வாய்ப்புகளும் அமையும். சந்திக்கக்கூடிய மனிதர்களால் உங்களுக்கு சிற்சில வாய்ப்புகள் அமையும். லாப வாய்ப்புகள் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு நல்ல நட்பு வட்டாரம் அமையக்கூடிய ஒரு சூழல் உண்டு. உங்க ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய ராகு சிற்சில விஷயங்கள்ல உங்களுக்கு கற்பனை திறனை அதிகப்படுத்துவார். அதனால ரொம்ப கனவு காண வேண்டாம். உழைச்சாதான் எல்லாமே கிடைக்கும். அதை ரொம்ப நிதானமாவே பயணம் பண்ணுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்துவார். நீங்க முதலீடு செய்யும் பொழுதெல்லாம் ரொம்ப கவனமா முதலீடு பண்ணணும். இன்றைய நாள் அனைத்து விதங்களிலும் ஒரு நல்ல பலனை வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இறைவனின் அருளால் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.